ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அம்மா என்ன செய்ய போறாங்கன்னா இடிச்ச மிளகு ரசம் தான் செய்ய போறோம். அதுவும் ஹோட்டல் ஸ்டைல்ல. வாங்க வீடியோக்குள்ள போய் அம்மா எப்படி செய்றாங்கன்னு பார்க்கலாம்.
மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், சீரகம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை 10 பல்லு பூண்டு, காஞ்ச மிளகாய் 3, பச்சை மிளகாய் வந்து 1 எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூன், கொத்தமல்லி, பெருங்காயம் வந்து நான் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். புளி வந்து நான் இது மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன், கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். தக்காளி வந்து நான் ஒரு 2 தக்காளியை இது மாதிரி வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மிளகை வந்து இந்த சின்ன உரல்ல போட்டுக்கலாம். மிளகு, அது கூடவே வந்து சீரகம், அது கூட வந்து நம்ம இந்த பூண்டை வந்து அதில் போட்டுக்கலாம். தோல் உரிக்காத பூண்டு, அதையும் வந்து நம்ம இந்த உரல்ல போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா வந்து இதை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அதாவது ஒன்றும் பாதியமாக இடிக்கணும். மிக்சியில் போட்டிங்கன்னா இது ரொம்ப நைஸாகிடும். ஸோ நைஸாக இது வந்து அரைக்கக்கூடாது. இது மாதிரி ஒன்றும் பாதியமாக இந்த மிளகு, சீரகம், பூண்டை வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி செஞ்சிங்கன்னா ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒன்றும் பாதியமாக நம்ம தட்டி எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ எடுத்து இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். எண்ணெய் வந்து சூடாகட்டும். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து நம்ம பச்சை மிளகாயை ஆட் பண்ண போகிறோம். நான் ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அந்த பச்சை மிளகாயை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும்.
இது கூடவே வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற இந்த மிளகு, சீரகம், பூண்டை வந்து நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டே கிளறணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இது தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து நம்ம மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இது ஒன்றோட ஒன்று எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நம்ம இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சே பண்ணணும், நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இது கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இது மாதிரி ஒரு முறை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மாதிரி பாருங்கள் வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் வந்து நம்ம தாளிக்கும் போதே போடணும், பட் நான் போடலை, இப்போ தான் போடுறேன். காஞ்ச மிளகாயும் நம்ம தாளிக்கும் போதே போடணும். நான் அது போட மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ போடுறேன். நீங்கள் செய்யும்போது மிளகாயும் பெருங்காயத்தையும் வந்து இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க தாளிக்கும் போதே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம இந்த புளி கரைசலை வந்து ஊற்ற போகிறோம். புளி கரைசலை ஊற்றி இது மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்குங்க. தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்து கூடயும் சாப்பிடலாம், இல்லை வெறுமனே வந்து டம்ளரில் கூட ஊற்றி நம்ம குடிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்பொழுதே நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்டோன்னா ரசம் வந்து கசப்படிக்கும். ஸோ ஒரு 2 நிமிஷம்தான் நம்ம அங்கேயே நின்று பார்த்து நம்ம ஆஃப் பண்ணணும்.
நான் கேஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இது மாதிரி பபுள்ஸாக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கணும் லாஸ்ட்டாக. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வந்து இந்த மிளகு சீரகத்தெல்லாம் நம்ம இடித்து போடும்பொழுது அது ஒரு தனி டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.